பழம் இருக்கிற ஏரியா.
பழம் இருக்கு ப்ரோ.
இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க. பழம் மரம் நம்ம தோட்டத்துலங்க எல்லாமே வந்துருக்குங்க. ஆனால் என்ன சாப்பிடத்தான் ஒன்றும் இல்லை. டியூட்டி டயத்தில் வந்து சாப்பிடுவாங்க. அங்கே வாங்க. அந்த மரத்தில் பாதி கிளி சாப்பிட்டுட்டே இருக்கு. அது நல்லா இருக்குங்க.
புளியா புளியா?
இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க. எவ்வளோ பெரிய காயுங்க.
எடுங்க எடுங்க. இயற்கை முறையில் வெளியிடுறதுங்க. ஜீவாமிர்தம், பஞ்சாமிர்தம் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க.
பஞ்சகாவியா. திடீர்னு வந்தங்க, இவ்வளோ காய் பறிச்சிருக்கோம். போதும் இன்னைக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இதுல எறும்பா இருக்குங்க.
எடுங்க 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 எடுங்க. அந்த நுண்ணுயிரை எடுங்க, ஊதிட்டு சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட முடியாது.
சரி விடுங்க.
மரம் தாண்டி கிடக்கு.
வெயிட்ண்ணா.
இந்தாங்க. எப்படி பிடிச்சோன்னு கம்மு கொடுக்கணும்.
எப்படி முட்டு கொடுக்குறாரு பார்த்தீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம். பின்னாடி தூக்கி போடுங்க. அது ஒன்று ஒன்றுக்கு பறிச்சுங்க. ஐயோ சூப்பராக இருக்கு.
மூணு இருக்கு.
இது பழுத்துருக்கோ.
பண்ணாங்க.
வச்சு போடுவோங்க.
பழுத்தது இங்கேயே கொடுங்க, சாப்பிட்ருவோம். பறிச்ச இடத்துலயே சாப்பிட்றது தானே விவசாயம். இந்தாங்க.
இதுதான் சுயசார்பு விவசாயமா?
ஆமாம். இந்தாங்க. போங்க, இந்த பழுத்து போடுங்க.
இதை நேராக இவருக்கு அனுப்பு.
இங்க ஒன்று விழுந்துருச்சுங்க.
மிலிட்ரி ஐயாவுக்கு அனுப்பு. எங்கடா காட்டில் காயா காடாடா வீடியோ எடுத்து போயிட்டு இருக்கு. இதுல கமெண்ட்.
ஆமாம்,
ஏய் எதுராஜ்?
வெங்கடேஷ்.
3300.
3300 போதும்.
ஏய்
அப்போ அழகு.
எதை எடுத்தாலும் 10 ரூபாய்ங்க, எதை எடுத்தாலும் 10 ரூபா. ஆஹா, போன வாரம் வியாபாரம் பண்ணது ஞாபகம் வந்துருச்சு.
கையோடு சிக்கினார்.
போலாம் வாங்க.
இது வந்து நாட்டு இழந்தக்காய்ங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, இது ஹைப்ரிட் பச்சைக்காய்.
டேஸ்ட்டாக இருக்குமா சாப்பிட்டா?
சூப்பராக இருக்கும்.
பச்சையிலேயே.
ஆமாம், க்ரீன் ஆப்பிள்.
ம்.
போட்டுருங்க.
ஏய், அவரை கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறப்பா.
ம்.
இது பழுத்து இருக்குல்ல? ம், வேணாம், பழுத்துரும்.
பழுத்துரும், பயங்கர பழுத்துரும். ஆ, போகலாம்.